நீங்கள் வெஸ்டர்ன் பிஸ்னஸ் மாடல்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு இது ஷாக்கிங்காக இருக்காது.
ம்.
ஏன்னா வெஸ்டர்ன் மாடல்ஸ் ஆஃப் பிஸ்னஸில், குறிப்பாக அமெரிக்கன் மாடலில் நட்பு, அன்பு, கம்பேஷன், சிம்பத்தி, எம்பத்திக்கெலாம் இங்கே இடம் கிடையாது. ஏன்னா அவங்க அவங்களுடைய டாக்ட்ரின், பிஸ்னஸ் டாக்ட்ரின் என்னென்னா, பிஸ்னஸ் is a வார். வணிகம் என்பது ஒரு யுத்தமாக தான் பார்க்குறாங்க. அப்படி தான் அவங்க பிஸ்னஸே பண்ணுறாங்க. அண்ட் பிஸ்னஸ் is a வார்ங்கிற மாதிரி war is a business for western countries. ஏன்னா ஒரு போர் தொடங்கினா அதில் வணிக நலன்கள் இருக்குன்னா அவன் தயவுதாட்சியம் இல்லாமல் ஒரு போரை நடத்துவான். அந்த போருக்கு பின்னால் ஒரு பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இப்படி business is a war, war is a பிஸ்னஸ்னால அவங்க வெஸ்டர்ன் டாக்டரினை வச்சுருக்காங்க. நம்ம அந்த மாதிரி சென்டிமெண்ட்டுக்கு பழக்கப்படலை. ஏன்னா இந்தியன் பிஸ்னஸ் மாடலுங்கிறது வந்து இது ஒரு ரிலேஷன்ஷிப் மாடலிங்க, உறவின் அடிப்படையில் அது போயிட்டே இருக்கும். நம்ம துக்குளக்கு ஆசிரியர் ஐயா குருமூர்த்தி இருக்காங்களே, அவங்க ஒரு அற்புதமான நகை நெகிழ வைக்கிற ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. அவங்க அண்ணா, இவங்க கூட்டு குடும்பம், அவங்க அண்ணா கூட்டு குடும்ப தலைவராக இருக்கும்போது அவர் ஒருத்தர் தான் ஏர்னிங் மெம்பர். இவங்கெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க பள்ளி கல்லூரியில். அப்போ ஸ்பென்சர்ஸ்னு ஒரு நிறுவனத்தில் அவங்க அண்ணன் வேலை செய்கிறாரு. அதில் பெரிய ஸ்ட்ரைக் வருது. அப்போ காமராஜர் தான் சிஎம்மாக இருக்கார். அந்த ஸ்பென்சர் பிரச்சனை தீர்க்க முடியல, நிறையா தொழிலாளர்களுக்கு வேலை இல்லை. ஸ்ட்ரைக்னா இண்டஸ்ட்ரி க்ளோஸ் ஆகி ஃபேக்ட்ரி க்ளோஸ் ஆகிடுச்சு, வருமானம் இல்லை, எல்லார் குடும்பமும் கஷ்டப்படுது, சாப்பாட்டுக்கே இல்லை பல குடும்பங்களில்.
வேலை இல்லை, வருமானம் இல்லை.
குருமூர்த்தி ஐயா சொல்லுவார், எங்கள் குடும்பத்தில் அதான் நிலைமை. அப்போ அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அண்ணாச்சி பலசர கடை வச்சிருக்காரு, சின்ன கடை, நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர் அண்ணாச்சி வச்சிருக்காரு. அவர் பணமே கேட்காம மாச கணக்காக இவங்க வீட்டுக்கு எப்பயும் கொடுக்குற அந்த பலசர பொருட்களை, அரிசி, பருப்பு, எண்ணெய் எல்லாம் தொடர்ந்து கொடுத்துட்டாரு. அந்த ப்ரொவிஷன் லிஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டே இருக்காரு. பணம் கேட்கவே இல்லை. என்ன நம்பிக்கை, என்னைக்கோ ஸ்பென்சரில் பிரச்சனை சரியாகும், இவங்க மறுபடியும் வேலைக்கு போவாங்க, சம்பளம் வாங்குவாங்க, வாங்கினா பழைய அரியர்ஸ் எல்லாம் சேர்த்து கொடுத்துருவாங்க. அந்த நம்பிக்கை. ஏன்னா இது ரிலேஷன்ஷிப் மாடல். இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் அமெரிக்காவில் இருக்கா? அமெரிக்காவில் ஒரு இண்டஸ்ட்ரி க்ளோஸ் ஆகுது, வேலை இல்லாமல் இருக்காங்க. அவன் பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் போய், மாலில் போய் எனக்கு ஒரு நாலு மாதத்துக்கு கடன் கொடு, நான் எனக்கு வேலை கிடச்சிரும், நான் சம்பளம் சம்பளம் வாங்கி கொடுத்துறேன்னு சொன்னால் அமெரிக்காவில் அதை யார் ஏற்றுக்குவாங்க? இந்த கம்பேஷன் எல்லாம் வெஸ்டில் இருக்காது. குருமூர்த்தி சொல்லுவார், நான் இன்னைக்கு பொருளாதாரத்தில் எங்கேயோ பெரிய அளவில் வளர்ந்துட்டேன், ஆனாலும் கூட எங்கள் வீட்டில் நாங்கள் எந்த சூப்பர் மார்க்கெட்லேயோ மால்லையோ போய் எந்த பொருளும் வாங்குறதில்ல. இன்றைக்கும் அந்த அண்ணாச்சி கடையில் தான் போய் வாங்குறோம், பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன பொட்டி கடையில் தான் எங்கள் வீட்டுக்கான பொருட்கள்லாம் நாங்கள் வாங்குறோம். அந்த நன்றி உணர்வு ஒரு காலத்தில் நம்ம நம்ம குடும்பத்தை காப்பாற்றின ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குல்ல அந்த அண்ணாச்சி.